குரு தோஷம் குருவின் கோபத்தை குறைத்து குரு தோஷம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதோ. யோக பலன்களில் அமர்ந்தால் குரு பகவானை போல் அள்ளி கொடுப்பவர் நவகிரகங்களில் எவரும் இல்லை என ஜோதிடம் கூறுகிறது. அந்த நவகிரகங்களில் முக்கிய இடம் பெற்றவர் குரு பகவான். நவகிரகங்களின் செயல்பாடுகளை வைத்து ஒருவரின் ஜாதகம் அமையும் என ஆன்மீகம் கூறுகிறது. நவகிரகங்களும் தெய்வீக பலன்களை கொண்டிருந்தாலும் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்தை பொறுத்து ஒருவருக்கு நன்மையும் தீமையும் அமையும். சமீபத்திய புகைப்படம். அவ்வாறு யோக பலன்களில் அமர்ந்தால் குரு பகவானை போல் அள்ளி கொடுப்பவர் நவகிரகங்களில் எவரும் இல்லை என ஜோதிடம் கூறுகிறது. அந்த நவகிரகங்களில் முக்கிய இடம் பெற்றவர் குரு பகவான். ஒருவரின் ஜாதகப்படி குரு பகவானின் பார்வை பட்டால் தான் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வம், பதவி உள்ளிட்டவை ஏற்படும். ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்தில் இல்லாமல் இருந்தால் அல்லது கொடூரமானவராக இருந்தால் கோச்சார ரீதியாக குரு தோஷம் நீங்க பரிகாரம் செய்ய வேண்டும். அதாவது குரு பகவானின் அசுப பலன்களை போக்குவதற்கு வியாழக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய வேண்டும் என ஜோதிடம் கூறுகிறது. தட்சணாமூர்த்தியை வேண்டி விரதம் இருந்து பூஜித்தால் குரு தோஷம் விலக்கும். குருவின் சாபமும் தோஷமும் உண்டு. ஜாதகத்தில் குரு தோஷம் உள்ளவர்கள் பல்வேறு பரிகார முறைகளை பின்பற்றலாம். ஜாதகத்தில் குரு தோஷத்தை நீக்க வேத ஜோதிடத்தில் பல பரிகாரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் எழுத்துக்களை கற்றுக் கொடுத்தவர் குரு. குழந்தைகளின் முதல் ஆசிரியர் பெற்றோர், பிறகு ஆசிரியர்கள். பெற்றோர் உட்பட அனைத்து குருக்களையும் வணங்குவதன் மூலம் குரு தோஷத்திலிருந்து விடுபடலாம். குரு பூஜையை குருபூர்ணிமா தினத்தில் மட்டுமின்றி வாரத்தின் முக்கிய நாட்களிலும் குறிப்பாக வியாழன் அன்றும் செய்யலாம். பிருஹஸ்பதி மந்திரத்தை உச்சரிக்கவும். இதனால் வியாழனின் ஆசி கிடைக்கும். இந்த மந்திரத்தை வியாழன் தோறும் நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். உங்கள் ஜாதகத்தில் குரு தோஷம் நீங்கும். கங்கா ஸ்நானம் மற்றும் தானம். குரு பூர்ணிமா அன்று கங்கா ஸ்நானம் மற்றும் தானம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. கங்கையிலோ அல்லது ஏதேனும் ஒரு புனித நதியிலோ நீராடி மஞ்சள் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இது குண்டலியில் வியாழனை வலுப்படுத்தும். மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்யுங்கள். குரு தோஷத்தை நீக்க குரு பூர்ணிமா அன்று குரு எந்திரத்தை வீட்டில் வைக்க வேண்டும். இந்த நேரத்தில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிய வேண்டும். எந்திரத்தை நிறுவிய பின் பூஜையை முழுமையான சடங்குகளுடன் செய்ய வேண்டும். மஞ்சள் ஆடை மற்றும் மஞ்சள் பொருட்களை பிராமணருக்கு தானம் செய்ய வேண்டும்.